ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட்ஸ் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகரன் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவனூர் காடு பிள்ளையார் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பழங்காட்டு வரிகளா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணோம். எங்க ஜோர சீட்டியனில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவது காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரொம்ப பிரபா நினைவுகளோ.
மெடிக்கல் செக்கப் வாங்க. அப்ப இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்று மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் அறுசுவை உன்னதான அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அன்னதானத்தை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் மண்ணின் மைந்தர் VP Senthil Veeranan அம்பலம் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அக்னி பாண்டி குமார் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஆங்கரை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்திய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகனம் தமிழா.
காளையா? ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்புக.
தன் மார்பின் இறங்குமான அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க.
தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஒரு கோடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் திரித்து
வணங்கினோ மட்டத்திடலை என்னதானவனுக்கு என்னார் பேர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வலை கொண்ட சீற்றத்தை என களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு மேட்டி உடைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகரன் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவர்களது சண்டியர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீரமன ஒற்றை நோக்கோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கை காலருக்கு உடைக்க 8 அடி 8 வைத்து 8 திக்கங்கள் போல பறக்க
வான்முக பார்த்து வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன மருதுபாண்டி புகழ் ஓங்கிட
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவனூர் காளை பிள்ளையானார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்கள். காலை களமிழ்த்து 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பழங்காட்டினர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வட்டம் போட்டி களத்தி தீட்ட மீட்டி அசுரனாய் ஆடும்
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில்
காலுகால் பாய்ச்சலோ
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழகுத்தி மண்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆளையா சாமியை பதம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து
கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுருளேற்றி ஐவர் துளை ஓட்டி
இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற
கால்கள் தரையெதிர உன்னை தொழுவோர் மெய்கதரா
ஆடுவோர் சிகை உதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகுத்தாடி.
ஈழம் கொத்தி மண் கோவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காலையா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரு யாழினி நாச்சியார் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை.
அவரது அந்த காளையினை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமையை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
பெண்கள் கொலவைக்கிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுபது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாய்
ஒரு சத்தத்துக்கு நல்ல ஜோர வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
வெப்பமில்ல ஆட்ட வீர் குறைந்து ஏங்கோ.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்பு கட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் காலை களமிழ்த்து விட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோர சீட்டிகளை கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
ஒரு காளையா? வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விளைத்து
காலையின் கழுத்தில் துணிந்து உறவினர் ஓட்ட குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காலை
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாகப்பன்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் ரகுநாத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அறுசுவை உணவான அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற VP Senthil வீரணன் அம்பலம் குடும்பத்தார்களுக்கும் அக்னிபாண்டி குமார் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கொட்டகை மற்றும் ஸ்டேஜ் உபயம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் மேலூர் நகர் ரிஷி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் விழா கமிட்டியினருக்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1 லட்சத்தை வாரி வழங்கி சிறப்பித்த மிதுன் டாக்டர் சென்னை அவர்களுக்கும், மேலும் சிறந்த காளைக்கு பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளநாதன்பட்டி மணிவாசகம் மீனாட்சி குடும்பத்தார்களுக்கும், சென்னகரன்பட்டி ராஜராஜன் செல்வி குடும்பத்தார்களுக்கும், வெள்ளநாதன்பட்டி சூர்யா காவியா குடும்பத்தார்களுக்கும், புதுச்சுக்காம்பட்டி ஆசையம்பலம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் பிரிச்சு வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து மாட்டிடை உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற VP Senthil Veeranan Ambalam குடும்பத்தார்களுக்கும், மேலூர் மீரா உஷேன் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் வெற்றி பெறுவதற்கு சிறப்பு பரிசாக கீழவளவு மகேஷ் சார்பாக 1018 ரூபாய் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற SPD Prasad Jothi Nagar, SS studio Sukumar, இரண்டாவது கவுன்சிலர் டி ஆனந்த் நொண்டிகவில்பட்டி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பசும்பொன் நகர் அருண் மற்றும் ஆத்துக்கரைப்பட்டி மருதுபாண்டி பெருமாள் சார்பாக வெள்ளி நாணயம் அனைத்து சுற்றுக்கும். மேலும் சாத்தமங்கலம் வேலுச்சாமி நினைவாக SPD Dinesh சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகரன் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு காவனூர் காலை பிள்ளையார் ஐயனார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சோர சிட்டிகளில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சேரும் திருவடி நாடு சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு ரொம்ப பொறுப்பான நினைவு குழு. அடே டீம் வந்துட்டாங்க. அடுத்து மாடு மட்டும் ரெடி ஆச்சுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா.
தழும்புகளால் கோர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கரணம் தவிரினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமானா.
அவனறிந்தும் திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு வழக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவனூர் காடை பிள்ளையார் ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்த ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிது பயமில்லை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு காவனூர் காடை பிள்ளையார் ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக VP.செந்தில் அவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக VP.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காடை பிள்ளையார் ஐயனார் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்ப விரைந்து கொண்டு வாங்க. சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்கூப்பை பறவை குரூப்ஸ் யாழினி நாச்சியார் அவரது கைதிகாலை.